பரிசுத்த பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கா நன்றி அப்பா. இந்த சங்கீத தியானபதி ஒப்புக் கொடுக்குறோம். இந்த ரெண்டாவது செய்தி வேளை நீர் எனக்குள்ளே இருந்து பேசும் அந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் விடுவிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ஒன்பது ரெண்டு.
கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள்.
செலுத்தி
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
ஆமாம், ஆண்டுடைய நாமத்துக்குரிய மகிமை. இப்போ மகிமைக்குரிய தேவன். இப்போ நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம்.
உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் மித்தமும் உமது உண்மையின் மித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன்.
ம் ம் சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
வார்த்தையை நீர் மகி வார்த்தையினால் உண்டாக்கப்பட்ட அந்த உலகம், பிரம்மாண்டமான உலகத்தை கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் சிருஷ்டித்தார். அவருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்ட அந்த உலகம் முழுவதுமான பூமி எல்லாமே அவருடைய வார்த்தையின் வல்லமைகள் இருக்குது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையினால தான் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு சிருஷ்டிப்புகளையும் நம்ம செயல்படுத்த முடியும். மனுக்குலத்திலிருந்து மனுக்குலத்துக்காக படைக்கப்பட்ட புல் பூண்டுகள், மர செடி, கடல், காற்று, சமுத்திரம் எல்லாமே, மிருக ஜீவன்கள், பறவைகள் எல்லாமே. அவர் காகத்துக்கு கட்டளையிட்டாருங்கிறது, மீனுக்கு கட்டளையிட்டார் இருக்கிறார், இப்படி காற்றுக்கு கட்டளையிட்டார், மேகத்துக்கு கட்டளையிட்டார். எல்லாம் அவருடைய கட்டளைகளுக்குள்ளே அவருடைய அதிகாரத்துக்குள்ளே கீழ்ப்படைஞ்சிருக்கு. அவர் வாய்ந்து புறப்படுகிற வார்த்தை ஒரு நாள் வெறுமையாக திரும்ப அவ்வளோ விரும்பினதை செய்துட்டு வருமா. அப்போ ஆண்டவர் காற்றுக்கு கட்டளை இடுகிறார், இறையாதுன்னு சொல்லுகிறார். கொந்தளிக்கிற கடலை பார்த்து அமைதலாயிருன்னு சொல்லுகிறார். உடனே அவர் வார்த்தை கீழ்ப்படி காற்று கடல் அமைதலாயிற்று. இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வேத வாக்கியங்கள் படியா தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்கள் படி இந்த பூமியில பிறந்து வளர்ந்து வேத வாக்கியங்கள் படி மரித்து அடக்கப்பட்ட மூன்றாம் நாள் வேத வாக்கியத்தின் மூன்றாம் நாள் இருந்தார். அவ அவருடைய வார்த்தையை மகிமைப்படுத்தினார். வார்த்தையின்படியே செய்து அந்த வார்த்தையை மகிமைக்கென்ற முன்னால் வைத்து இன்னைக்கு ஜீவிக்கிறார். அவர் வாய்ந்து புறப்பட ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மகிமைக்காக அவர் விரும்பினதை செய்துட்டு வரும். வேதத்தில் அவருடைய வார்த்தையினாலே இவ்வளோ அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் வார்த்தையை கொண்டு, அது ஆவியின் ஜீவனுள்ள வார்த்தை. உலர்ந்து போன எலும்புகளை பார்த்து தீர்க்கதரிசிகள், இதெல்லாம் உயிரடையுமா? அது உமக்குத்தான் ஆண்டவரே. ஆண்டவருடைய வார்த்தை உரைத்த பொழுது அந்த உலர்ந்து எலும்புகள் உயிரடைந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து திரள் சேனையாக எழும்பிற்று. அப்போ உலர்ந்து போன எலும்புகளும் உயிரட கர்த்தருடைய வார்த்தை தேவை.
அது ஒன்றோடு ஒன்று இணைந்து திரள் சேனையாய் எழும்பிற்று. அப்போ ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி தம்முடைய வார்த்தையின் மூலமாக செயல்பட்டு தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிறார். நான் சொல்லுவேன், அதை நிறைவேற்றுவேன். யோசுவா புஸ்தகத்தில் கர்த்தர் சொன்ன நல் வார்த்தைகள் ஒன்றும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன் யாக்கோபு சொன்னார். கர்த்தர் சொல்ல அவர் கர்த்தர் சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்பது. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுமே கர்த்தருடைய வார்த்தைக்காக அவர் சொல்லும்படி காத்திருங்க. ஆபிரகாமுக்கு சொன்னார், ஈசாக்குக்கு சொன்னார், யாக்கோபுக்கு சொன்னார், பரிசுத்தவான்களுக்கு சொன்னார், முற்பிதாக்களுக்கு சொன்னார், தீர்க்கதரிசிகளுக்கு சொன்னார். அந்த சொன்னதை அவர்களை கொண்டு நிறைவேற்றி. இந்த செய்தியை கேட்கிற வேளையில் நீங்கள் அவருடைய சொல்லுக்கு காத்திருங்க, அவருடைய வார்த்தைக்கு காத்திருங்க. அவருடைய சொல் மகா தீவிரமாக பரவிட்டு சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு சொல்லுகிறார். இந்த செய்தியை கேட்கிற வேளையில் கர்த்தருடைய சமூகம் அவருடைய புறப்பட்டு வருகிற வார்த்தை நிச்சயமாக மகிமைப்படுத்துவார். ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுப்பாரானால், கர்த்தர் ஒரு வார்த்தைகளை கொடுத்திருப்பாரானால், அந்த வார்த்தையை நீங்கள் மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. ஆபிரகாம் க வாக்குத்தத்தம் பண்ணி உண்மையுள்ளவர் என்று எண்ணி அதை விசுவாசித்து அந்த வார்த்தையை மகிமைப்படுத்தினார். வாயினால் அறிக்கை செய்து கொண்டே இருந்தார். வாயினால் அறிக்கை செய்து அறிக்கை செய்து அறிக்கை செய்து வாழ்க்கையில் விசுவாசத்தில் வல்லவனாய் மாறினார். அவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி அதை மகிமைப்படுத்தினார். வார்த்தையை மகிமைப்படுத்தினார். ஒரு மனிதன் நேசிக்கிற யாராவது ஒரு காரியத்தை செய்வேன்னு சொன்னால் பத்து பேர்கிட்ட சொல்லிடுறோம், அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேட்காட்டாலும் நம்ம போய் சொல்லிட்டு வந்துடுறோம். ஒரு வார்த்தை, மனுஷன் வார்த்தையை நம்பி அவன் செய்கிறானோ செய்யலையோ, மனம் மாறுவான்னு சொல்லப்பட்டிருக்கு, பொய் சொல்லுவான் இருக்கு. பொய் சொல்ல அவர் மனிதனும் அல்ல, மனம் மாற மனுபுத்திரர் சொல்லியும் செய்யாது, சொன்னால் அவர் செய்து முடிப்பார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தெய்வம் தம்முடைய மகிமை பிரஸ்தாபத்தை பார்க்கணும். தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்த சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றி செய்தியின் மூலமாக கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கே நிறைவேற்றும்படி காத்திருங்க. நிச்சயம் அவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். கர்த்தர் மகிமைப்படுவார். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.